Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிப்பீட்டடாக எனக்கு வந்த கமெண்ட்டுக்கு தான் அங்கே இன்றைக்கி ரிப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, நீங்கள் எப்படி கோல்டு காயின் வாங்குறீங்க, உங்களால் எப்படி இவ்வளோ ஒரு மாதத்தில் இத்தனை காயின் வாங்கி சேமிக்க முடியுது அப்படின்றது நிறைய பேர் வந்து என்கிட்ட ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க. அதை பற்றி டவுட்டுமே நிறைய பேருக்கு இருக்குது, எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இருக்குது. அவங்களுடைய கமெண்ட்டை வந்து மதித்து நம்ம ரிப்ளை பண்ணணும் இல்லைங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். நான் எப்படி வந்து ரெகுலராக வந்து கோல்டு காயின் வாங்குகிறேன், நான் எப்படி சேமிக்கிறேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேமிப்புன்றது ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான அங்கன்னே நான் சொல்லுவேன். சேமிக்காத மனிதர்கள் வந்து இந்த உலகத்தில் இருக்க முடியாது. இருந்தாங்க அப்படின்னா அவங்களால வந்து எதையும் சாதிக்க முடியாது. அதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு சேமிப்பே வந்து எங்கேருந்து தொடங்குது அப்படின்னா, நம்ம ஸ்கூல் லைஃப்ல இருந்து தாங்க தொடங்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்டு கொடுத்து சந்தா, அப்புறம் வந்து சிறு சேமிப்பு அப்படின்ற ஒரு இதுவை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. 90 கிட்ஸ் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இதை பற்றி உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்து பழகுனது தான் எனக்குமே சேமிப்புன்ற ஒரு விஷயம். சேமிப்பு வந்து பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக ஒரு ஃப்யூச்சர் லைஃப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அவங்களுடைய லைஃப் வந்து ரொம்பவே பிரைட்டாக இருக்கும். நான் வந்து எப்படி கோல்டு காயின் வாங்குறேன் அப்படின்றது தானே உங்களுக்கு டவுட்டு. வாங்க இந்த வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன ஒர்க் பண்ணுறீங்க, உங்களால் எப்படி வந்து இந்த மாதிரி வந்து கோல்டு காயினும் மாதத்துக்கு இப்படி வாங்குறது சாத்தியமா, சாத்தியமே இல்லையே அப்படின்றாங்க. சாத்தியம் இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாதுங்க. நம்மளால் எல்லாமே வந்து பெண்களாகிய நம்ம கையில் தான் இருக்குது. எல்லாமே சாத்தியப்படுத்தி காமிக்கணும். அந்த மாதிரி தான் வந்து நானுமே வந்து ஒரு ஒரு மாதம் இவ்வளோ கோல்டு காயின் வாங்குறது உங்களுக்கு பில்லோடவே காமிக்கிறேன். இதில் எந்த விதமான வந்து பேக்குமே கிடையாது. நான் இப்போ எப்படி வந்து சேமிக்கிறேன்ற மெத்தடை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறேங்க. நான் வந்து ஒர்க் பண்ணல, வெளியே போய் ஒர்க் பண்ணல. ஏன்னா எனக்கு வந்து 2 வயசு குழந்தை இருக்காங்க. அந்த குழந்தைய விட்டுட்டு என்னால் வந்து வெளியே போக முடியல. ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்ன ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு சின்ன ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ரைட்டிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இதிலேருந்து வர சேலரியும் இதிலேருந்து வர இன்கமும் தான் வந்து எனக்கு சேமிப்புறதுக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய உண்டியல் சேவிங்ஸ், என் ஹஸ்பண்ட் கொடுக்குற சேலரி, இவ்வளோ தாங்க நான் வந்து சேமித்து கோல்டு வாங்கிட்டு இருக்கேன்.
எப்படி வந்து நாங்கள் வந்து மந்த்லி மந்த்லி ஒரு காயின்ஸ் வாங்குகிறோம், கோல்டு வந்து கோல்டுலேயும் சேமிக்கிறோம், மற்ற செலவுமே பார்த்துக்குறோம் அப்படின்னா, சேலரி வந்ததுமே வந்து முதல் வேலையாக வந்து ஒரு தொகையை வந்து சேமிப்புக்குன்னு எடுத்து வச்சுருவேங்க. அந்த சேமிப்புக்கு நம்ம எடுத்து வைக்கிற ஒரு தொகை வந்து அது நம்ம எந்த இடத்துல இருக்குதுன்றது கூட நம்ம பார்க்காத அளவுக்கு ஒரு மறைவான இடத்துல வச்சிடணும். இப்போது உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வாளி இருக்குது. ஒரு வாளியை கொண்டு போய் நீங்கள் தண்ணி பிடிக்கிறதுக்கு கொண்டு போய் வைக்கிறீங்க. அந்த வாளியில் வந்து தண்ணி நிறையுதான்றதை நம்ம பார்க்கணும். அந்த வாளியில் நம்ம என்ன பண்ணுறோன்னா தண்ணியை வந்து நிறைக்கிறோம். நிறைக்கும் பொழுது அந்த வாளியில் இருக்கிற தண்ணி வந்து வெளியே போகுது. அப்போ அந்த வாளியில் ஓட்டை இருக்குதா நம்ம பார்க்காம போய் நம்ம தண்ணி நிறைச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது நிறையவே நிறையாது. ஏன்னா நம்ம வந்து கவனிக்க தவறிட்டோம். ஏன்னா அதில் ஓட்டை இருக்குதுன்றதை பார்க்கறது கவனிக்க தவறிட்டோம். இது உங்களுக்கு புரியுதா என்னன்னு எனக்கு தெரியாது. இது எது உதாரணமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளை சுற்றி நிறைய கடன்களை வச்சுக்கிட்டு இஎம்ஐயில் எல்லா பொருளும் வாங்கி வச்சுக்கிட்டு நம்மளுக்கு சுத்தமாக எல்லார்கிட்டையுமே சுற்றி இருக்கிறவங்க கிட்ட கடனாகவே வாங்கிக்கிட்டு வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளோதான் வந்து எஃபெக்ட் போட்டாலுமே அந்த குடம் வந்து நிறையவே நிறையாதுங்க. அதுக்காக தான் இந்த உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி தான் ஒரு வாளியில் நம்ம தண்ணி பிடிக்கிறோம் அப்படின்னா எல்லா ஓட்டையும் அடைச்சிட்டு நம்ம தண்ணி பிடிச்சோம் அப்படின்னா அது நிறைஞ்சி வழியும். நம்மளுடைய குடும்பத்துலேயும் நல்ல செல்வ செழிப்பாகவும் நம்ம இருக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் வந்து நீங்கள் வந்து நான் கடனெல்லாம் வச்சுக்கிட்டு நான் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அது சாத்தியப்படாது. அந்த கடன் எல்லாமே அடைக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயத்தை வந்து நீங்கள் சாக்ரிஃபை பண்ணி தான் ஆகணும். நீங்கள் எதையாவது ஒன்று விட்டு கொடுத்து தான் போகணும். அதாவது வந்து நம்ம எவ்வளோ வந்து சிக்கனமும் சிறு சேமிப்பும் நம்ம வாழ்க்கையில் தேவைன்றதை பார்க்கணும். சிக்கனமாக இருக்கிற ஒரு குடும்பத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே செல்வங்கள் பொழிஞ்சிக்கிட்டே தாங்க இருக்கும். அவங்கக்கிட்ட வந்து ஆனால் அவங்களுக்கு வைக்கிற பேர் வந்து என்னன்னு வைப்பாங்க அப்படின்னா கஞ்சம், இவங்க இப்படி கஞ்சமாக தான் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம காதுலயே வாங்கிக்கவே வேண்டாம். எந்தெந்த விஷயத்தில் சிக்கனமாக இருக்கணுமோ அந்தந்த விஷயத்தில் சிக்கனமாக இருந்து பணத்தை சேமிக்கணும். அந்த மாதிரி வந்து நான் வந்து என்னோடய ஃபேமிலியில் ரொம்ப சிக்கனமாக இருப்பேங்க. எதில் எதில் சிக்கனமாக இருப்பேன் அப்படின்னா, எனக்கு மந்த்லி வாங்குகிற கிராசரி, இந்த கிராசரி வாங்குறது வந்து பெரும்பாலும் பேர் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு அமௌண்ட்டை கொண்டு போவோம். அந்த மாதிரி இல்லாமல் வீட்லேயே வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டுக்குங்க. ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு அந்த லிஸ்ட்டை கொண்டு போய் நீங்கள் வந்து க்ராசரி வாங்குனீங்க அப்படின்னா இவ்வளோ பணம் அப்படின்றத அதுலேயே நீங்கள் கணக்கு போட்டு கொண்டு போங்க. இவ்வளோ பணம் தான் கொண்டு போகிறோன்னா அதுக்குள்ளேயே நீங்கள் வாங்கிட்டு வரா மாதிரி வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிங்க அப்படின்னா அதுலேயுமே ஒரு சில அமௌண்ட் வந்து உங்களுக்கு மீதியாகும். நம்ம எக்ஸ்ட்ரா பணம் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ரா செலவு வந்து எது பார்க்குறோமோ அதை வாங்கிக்கிட்டு வரதான் நமக்கு தோணும். அந்த க்ராசரியில் வந்து மிச்சப்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ராசரிக்கு அடுத்தது எல்லாருக்குமே வந்து ஒரு சவாலான விஷயம் என்ன அப்படின்னா நமக்கு வந்து மந்த்லி வந்து சேலரி வந்ததுக்கு அப்புறமா வீட்டுக்கு தேவையான வெஜிடேபிள்ஸ் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வாங்கினோம் நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து சிக்கனப்படுத்துங்க. பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருள் வந்து இன்னும் மேலும் மேலும் வாங்கணும் அப்படின்னு தோணவே கூடாது. இப்போ எனக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளாஸ் கண்டெய்னர்லாம் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம பார்க்குறதெல்லாம் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பணமும் வந்து விரயமாகி தான் போகும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பணத்தை சேமிக்கலாம். அதுக்கடுத்தது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நான் பிஸ்னஸுக்கு பண்ணிட்டு வர அந்த காசை வந்து கொண்டு வந்து பாதி பணம் வந்து உண்டியல்லையும் பாதி பணம் வந்து வேறு வகையிலுமே நான் சேமிப்பேன். அதாவது வந்து கோல்டு வாங்குறதுலையுமே நான் சேமிப்பேன். இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீட்டு செலவுக்குன்னு வந்து மாதம் எனக்கு வந்து ஒரு 20,000 ரூபாய் வந்து என் கையில் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 20,000 ரூபாயில் வந்து எது எதெல்லாம் குறைக்கணும் அப்படின்றத தான் நான் பார்க்குறேன். அந்த 20,000 ரூபாவை வந்து டோட்டலாகவே வந்து செலவு பண்ணிடணும் அப்படின்னு நினைக்காம அந்த 20,000 ரூபாய்க்குள்ளேயே வந்து ஒரு 10,000 மீதி பண்ணலாமா, ஒரு 5,000 ரூபாய் மீதி பண்ணலாமா அப்படின்றது தான் என்னுடைய மைண்ட் செட்டப்பு வரும். அந்த மாதிரி தான் நான் வந்து அந்த 5,000 ரூபான்றது என்னுடைய ஹஸ்பண்டும் ஒரு சேவிங்ஸாகவே வந்து ஒரு 5,000 ரூபாய் போட்டுருவாங்க. நானுமே ஒரு சேவிங்ஸாகவே ஒரு 5,000 ரூபாய் வந்து உண்டியலில் கொண்டு வந்து வச்சுருவோம். இந்த மாதிரி வைக்கும் பொழுது நமக்கு வந்து நிறைய பணங்கள் வந்து வேஸ்ட் ஆகாமல் நம்ம வந்து கோல்டு காயின் வாங்குறதுக்கோ ஜுவல்ஸு வாங்குறதுக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்யூச்சர் வந்து ரொம்ப சவாலாக போக போகிற ஒரு ஃப்யூச்சராக நமக்கு இருக்குது. எல்லாருக்குமே வந்து என்னால் பண்ண முடியல, என்னால் சேவிங்ஸ் பண்ண முடியல, எங்கள் ஹஸ்பண்ட் இப்படி கொடுக்குறாங்க, கொடுக்குறது இல்லை, எங்கள் ஹஸ்பண்ட் இப்படி தான் கொடுக்குறாங்க அப்படின்னு மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. ஒவ்வொரு மனுஷங்களுக்குள்ளேயும் ஒரு ஒரு டேலண்ட் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கும். அதை தட்டி எழுப்பிட்டு வர்றது நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. அடுத்தவங்க வாங்குறாங்கன்னு சொல்லி அடுத்தவங்களை போய் கமெண்ட்ல திட்டுறது வந்து ரொம்ப தப்பு. ஆனால் நம்ம இவங்க வாங்கியிருக்காங்களே எப்படி வாங்கியிருக்காங்கன்னு சிந்தனையை விட்டுட்டு நீங்கள் வந்து எப்படி வாங்கணும்னு நீங்கள் சிந்தனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மேலே போவீங்க. இது என்னுடைய உணர்ந்த ஒரு கருத்தாக தான் இருக்கும் இது. அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பிஸ்னஸ் என்ன பண்ணுறேன் நான் வீட்டில் இருந்து நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சது வந்து இப்போ வீட்டுக்கு தேவையானது வந்து விம் லிக்விடு, நமக்கு வந்து இந்த வாஷிங் மிஷின் லிக்விடு நிறைய பேர் நம்ம போய் என்ன பண்ணுவோம், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து வாங்குவோம். அதை நான் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி கடைங்களுக்கு கொண்டு போய் நான் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் என்னை சுற்றி இருக்கிறவங்களுமே வந்து அது வந்து ஒரு அமௌண்ட் வந்து கம்மியாக இருக்கிறதுனால என்னை சுற்றி இருக்கிறவங்களும் வந்து என்கிட்ட வாங்குறாங்க. அப்போ வாங்கும்பொழுது என் கையில் வந்து பணம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், விரயமாகாது. இந்த பிஸ்னஸ் தான் நான் வீட்டில் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கிடைக்கிற நேரத்தில் வந்து இப்போ வந்து ஒரு பேச்சுலர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு ஹாஸ்டலில் ஒரு பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு வீட்டு சாப்பாடு சாப்பிடணும்னு தோன்றவங்களுக்கு நான் வீட்டில் இருந்தே வந்து ஒரு 5 நம்பர்ஸு, 3 நம்பர்ஸ், 4 நம்பர்ஸ்க்கு வந்து சமைச்சு கொடுக்குற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் இன்கம் வருது. ஏன் குழந்தைய வச்சுக்கிட்டு எப்படி இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாமே நமக்குள்ள சாத்தியம்தான், எல்லாமே பண்ண முடியும். குழந்தைங்கள வச்சுக்கிட்டா வீட்டில் வந்து சும்மா குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. வீட்டுக்காரங்க கொடுக்கல அவங்கக்கிட்ட கையேந்தி நிற்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற டேலண்ட்டை வந்து வெளியே கொண்டு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி தாங்க இந்த மாதிரி சமைச்சு கொடுக்குற வேலையும் நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய பதவியில் இருக்கிறாங்க, அவங்களால வந்து அவங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கு வந்து அதிகமாக இருக்குது. அவங்க ஒர்க்கை வந்து அவங்களால பண்ண முடியல. அப்போது அந்த ஒர்க்குக்கு வந்து ஒருத்தரை ஷேரிங்க்கு ஒரு ஆளை கூப்பிடுறாங்க. அதாவது வந்து உனக்கு மாதம் இவ்வளோ சேலரி கொடுத்துட்றமா, நீ எனக்கு இந்த ஒர்க்கு பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லும் போது அவங்க கிட்ட இருந்து ஒரு ஒர்க்கை வாங்கி நம்ம அவங்களுக்கு ரைட்டிங் ஒர்க் பண்ணி கொடுக்கும்பொழுது அவங்க கிட்ட இருந்தால் எனக்கு ஒரு இன்கம் வருது. இப்படி தாங்க என்னை சுற்றி ஒரு வாளியில் ஓட்டையை வந்து நான் வந்து அப்படியே வந்து அடைக்காமல் நான் பண்ணலை, எல்லாத்தையும் அடைச்சிட்டு என்னை சுற்றி வந்து இன்கம் வர மாதிரி நான் பண்ணி வச்சுக்கிறேன். அப்போ பண்ணி வச்சுக்கும் பொழுது கோல்டு ரேட்டு குறையும் பொழுது தான் இந்த மாதிரி காயின்ஸ் எல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வாங்கி நான் வந்து என்னால் சேமிக்க முடியுது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இது வந்து 12ஆம் தேதி வாங்கின 4 கிராம் கோல்டு காயின். இதை நான் எப்படி வாங்கினேன் அப்படின்னா ஒரு இன்கம்ல தான் நான் வாங்கினேன். என்னால் எல்லாமே சாத்தியப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிஆர்டியில் இந்த மாதிரி வந்து கோல்டு சீட்டு போடுறது, கோல்டு காயின் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் நான் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கேன். நான் ஒரே ஆளாக மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நான் 3 வருஷத்தில் வந்து 9 லட்ச ரூபாய் சேர்த்து வச்சுருந்தேங்க. 9 லட்ச ரூபாய் சேர்த்து வச்சது எப்படி சாத்தியம் நீங்கள் நினைப்பீங்க. அவ்வளோ சிக்கனமாகவும் அவ்வளோ துல்லியமாகவும் நான் சேர்த்து வச்சேன். என்னையே வருத்திக்கிட்டேன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சேர்த்து வச்சு 9 லட்ச ரூபாய் நான் சேர்த்து வச்சு ஒரு லேண்டு வாங்கணும்னு வச்சுருந்தேன். அப்போ வந்து லேண்ட் ரேட்டெல்லாம் வந்து ஹெவியாக போயிடுச்சு. ஆனால் நான் லேண்டு வாங்காமல் இருக்க போகிறது கிடையாது, கண்டிப்பாக நான் வாங்குவேன். ஒரு தொகையை நான் சேமிச்சுட்டுதே வந்துட்டு தான் இருக்கேன் என்னுடைய அக்கௌண்ட்டில். எப்பயுமே வரவு செலவுன்றது அப்படிதாங்க. நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்து எது அனாவசியமான பொருள் வாங்கக்கூடாதோ அந்த விஷயத்தை நீங்கள் வாங்காமல் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பணம் சேமிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ட்ராவலுன்றது நாங்கள் மோஸ்ட்லி வந்து எங்கேயுமே போக மாட்டோம். சப்போஸ் நாங்கள் போகணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு, பார்க்குக்கு போய் நிம்மதியான ஒரு சுற்றுலா மாதிரி அதை உருவாக்கிக்கிட்டு போயிட்டு வந்துடுவோம். ட்ராவல் எங்கேயுமே போக மாட்டோம். லாங் ட்ராவல் போனோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து ஒரு அமௌண்ட்டு தேவை. அது வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரு வருஷத்தில் ஒரு டைம் போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். அடிக்கடிக்கு ட்ராவல் போகிறது, அடிக்கடிக்கு நம்ம வந்து ஷாப்பிங் போகிறது, இந்த மாதிரி போர் அடிக்கும் போதெல்லாம் ஷாப்பிங் போகிறது, இந்த மாதிரியான வேலைகள் பண்ணிங்க அப்படின்னா பணத்தை சேமிக்கவே முடியாது. அதே போல் பார்க்குற பொருளெல்லாம் வந்து ஒரு ஆப்பு ஏற்றி வச்சுட்டு பார்க்குற பொருளெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது பார்க்குறதுக்கு 100 ரூபாய் தான் இருக்கும். அந்த 100 ரூபாவே நீங்கள் வந்து நிறைய ப்ராடக்டை வந்து நீங்கள் ஒரு மீஷோலேயோ சரி, ஒரு அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ ஏதோ ஒன்று பார்க்குறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். ஓ 100 ரூபாய் தானே, நம்ம வந்து அதை கிளிக் பண்ணி பை பண்ணி வாங்கிக்கலாம். அந்த 100 ரூபாவே நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய தொகையாக வரும். மாத கடைசியில் உங்கள் கையில் பணமே இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேருக்கு வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னை சுற்றி இருக்கிறவங்களையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த மாதிரி இல்லாமல் நீங்களும் ரொம்ப துல்லியமாக சேவிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்கம்மை ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அந்த டேலண்ட்டை வெளியே கொண்டு வாங்க. அந்த டேலண்ட்டுக்குள்ளே வந்து என்ன ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற மைண்ட் செட்டப்பை உருவாக்கிக்குங்க. உருவாக்கிக்கிட்டு இன்கம் பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் வந்து நீங்கள் சேமிப்பு பண்ணுங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். இப்போது நம்ம ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னும் போது கடையில் எல்லா பொருளும் வாங்கிட மாட்டோம்ல, ஒரு 2-3 பொருள் வாங்குவோம், அதில் மீதி காசு இருக்கும், அதை கொண்டு வந்து உண்டியலில் போடுங்க. அந்த மாதிரி போட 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 உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வரும்னா அது வந்து நீங்கள் அளவிடாத அளவுக்கு அமௌண்ட்டு வரும். அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கினோம், அடுத்தவங்க கிட்ட அசிங்கப்படணுன்ற நிலைமையே நமக்கு வராது. இந்த அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேயே வந்து அந்த இது வந்து நான் இது பண்ணிட்டேன், கோல்டு வாங்கிட்டேன். இப்போ சேமித்த பணம் தான் இது. எவ்வளோ சேமித்து வச்சுருக்கேன்றது கூட இதில் நான் வந்து கவுண்ட் பண்ணி நான் பார்க்கல. இந்த மாதிரி வந்து இப்போ வந்து ஒரு 500 நம்மக்கிட்ட இருக்குது, 500 ரெகுலராக நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெகுலராக ஒரு 500 எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. எனக்கு இருக்கிற வேலைக்கு நடுவில் வந்து எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டை வந்து எனக்கு வந்து இப்போ எனக்கு இன்றைக்கி வந்து ப்ராடக்ட் வாங்கிட்டு போகிறாங்க, எனக்கு அமௌண்ட்டு கிடைக்கிது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை கொண்டு வந்து இதில் வந்து ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சுருவாங்க. அந்த மாதிரி சேர்த்து வச்ச காசு தான் இது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வாரத்திலேயே என்னால் வந்து கரெக்டாக ஒரு 23,000 ரூபாய்க்கு மேலே என்னால் சேமித்து வச்சிட முடியுங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து இந்த பாக்ஸில் சேமிக்கிற காசு. அடுத்த பாக்ஸில் வந்து நான் எவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம்.
நம்மளால் முடியறது எதுவுமே இல்லைங்க, எல்லாமே முடியும். முடியாதுன்னு வந்து சொல்லவே சொல்லாதீங்க. அதே போல் வந்து உங்களால் எப்படி முடிஞ்சுது அப்படின்னும் வந்து நீங்கள் நினைக்கலாம். என்னால் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி சேர்க்க முடியுது. ஒரு 3 வாரம் 4 வாரத்துலேயே நம்மளால் இவ்வளோ பணங்கள் சேர்க்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வருஷத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய தொகையை என்னால் சேர்த்துற முடியும். அது என்னால் சேர்த்துற முடியும். அந்த மாதிரி நான் சேமித்த காசில் தான் வந்து இந்த மாதிரி வந்து கோல்டு காயின் எல்லாம் வாங்குகிறேன். வீடியோ வந்து லென்த்தாக போச்சு. அடுத்த வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து மறுபடியும் உங்களோட நான் வந்து பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நம்மளோட சேனலில் வரும். ப்ளீஸ் பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு போயிடுங்க. உங்களோட லைக்கும் உங்களுடைய கமெண்ட்டும் தான் எனக்கு வந்து ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. நான் தப்பாலாம் நினச்சிக்க மாட்டேன். எதுக்காக இருந்தாலும் நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you. உங்கள் வீடியோ வந்து என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. Thank you.